கொடுமையான தரித்திரங்கள்னு சிலதெல்லாம் இருக்குது. குறிப்பிட்ட இந்த ரெண்டு விஷயத்தை யார் கண்ணால் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தரித்திரம் வந்துடும். என்னடா இது பார்க்கறதுனால தரித்திரமானா, இது தரித்திரம் தான். இந்த மாதிரிலாம் நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம்னா சரி பண்ணுறதுக்கு வழி இருக்குது. நான் சொன்னதை மனதில் வச்சு கவனம் எடுத்து பிறருக்கும் சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷம், நல்லது. பிறருக்கு நல்ல விஷயங்களை சொல்லும்போது பலன் அதிகம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா ரிஷிகேஷ், அதாவது ஹரித்வார் ரிஷிகேஷ் பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கை நதி கரையில தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தரித்திரம், கொடுமையான தரித்திரங்கள்னு சிலதெல்லாம் இருக்குது. குறிப்பிட்ட இந்த ரெண்டு விஷயத்தை யார் கண்ணால் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தரித்திரம் வந்துடும். என்னடா ஏதாவது செஞ்சாதானே தரித்திரம் வரும்னு நினைக்காதீங்க. கண்ணால் பார்த்தாலுமே தரித்திரம் வரக்கூடியதெல்லாம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், பாவம் வர்றதெல்லாம் எதுன்னு கூட நான் முதல்ல பேசியிருப்பேன். பார்த்தாலுமே பாவம் வர்றது இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தாலுமே தரித்திரம் வர்றது இருக்குது. என்னன்னா, ஒரு பெண் அவளுடைய அனுமதி இல்லாமல் அவளுடைய அந்தரங்க பகுதிகளை, அந்த பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் அவளுடைய அந்தரங்க பகுதிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு பெண்ணுடைய அந்தரங்க பகுதிகளை ஒரு ஆண் பார்த்து ரசித்தாலும், அல்லது ஒரு ஆணுடைய அந்தரங்க பகுதிகளை ஒரு பெண் பார்த்து ரசித்தாலும் அனுமதி இல்லாமல், அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்க சம்மந்தப்பட்டவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் திருட்டுத்தனமாக நம்ம பார்த்து ரசித்தோமானால் மிகப்பெரிய தரித்திரம் வரும் நமக்கு. என்னடா இது பார்க்கறதுனால தரித்திரமானா, இது தரித்திரம்தான். பாவங்கிறது வேற, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எதெல்லாம் பார்த்தா பாவம்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பெண் ஒரு குழந்தைக்கு பால் கொடுப்பதை, ஒரு பெண் குழந்தைக்கு பால் கொடுக்குறா இல்லையா, அதை யார் வெறி கொண்டு பார்க்குறான்னா அவனுக்கு வந்து பாவம் வந்துடும். அது பாவம். இது தரித்திரம், இதுதான். ஆனால் எதாச்சும் கண்ணில் பட்டால் அது கணக்கில் இல்லை. இப்போ நம்ம ஒருத்தங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தர் குளிக்கிறாங்க, இல்லை ஒரு பொது இடத்துல ஏதோ பண்ணுறாங்க, சட்டு நம்ம கண்ணில் அந்த அந்தரங்க பகுதிகள் பட்டுடுச்சு அப்படின்னா அது தரித்திரத்தில் வராது. நீங்கள் அதை உற்று நோக்கி அதை ஒரு திருட்டுத்தனமாக அதை கவனம் செலுத்தி நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னா, அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த அந்தரங்க பகுதிகளை அனுமதி இல்லாமல் பார்த்தால் தரித்திரம். யாருக்கும் தெரியாது என்னடா இது அப்படின்னு நினைப்போம். அது தரித்திரத்தை பிடிச்சிக்கும் நமக்கு. இன்னொன்று, யாராவது கஷ்டப்படுற ஒரு சம்பவத்தை பார்த்து யார் ரசிக்கிறாங்களோ, ஒருத்தங்க பயங்கரமாக கஷ்டம் பிரச்சனையில் மாட்டின்னு தவிக்கிறாங்க, அதை யாராவது பார்த்து தெரியுதா எனக்கு தெரியும் அப்பவே இன்னைக்கு என்ன கஷ்டம் பாரு, அப்படின்னு இவங்க சிரிச்சாங்கன்னா அதுவும் தரித்திரம். எது? ஒருத்தர் கஷ்டப்படுறது. ஒரு குழந்தை அழுவதை, யாரோ பசிக்கோ எதுக்கோ அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னா அதை பார்த்து ரசித்தால், பார்க்கறது வேற ரசிக்கிறது வேற. மனசுல பரட்டும் அழட்டும் அழட்டும் நல்லா அழட்டும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுவும் தரித்திரத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒருத்தர் தவறி கீழே விழுந்த உடனே நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம், யாராவது கீழே கீழே விழுந்துட்டாங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்னா உடனே சிரிப்போம். அந்த கீழே விழுந்ததுக்கு சிரிக்கக்கூடாது. என்ன, அது வந்து தற்காலிக தரித்திரமாக மாறிடும், அதுக்கு ஒரு தோஷமும் நமக்கு கிடைச்சிடும். அதனால அந்த மாதிரி கீழே விழுந்தவங்களை பார்த்து நம்ம வியாதியில் ஒருத்தர் உடம்பு முடியாமல் போய் வியாதியில் இருக்காங்க, அவங்களுக்கு படுக்கையிலே மலம் போகுது இது போகுதுன்னா அதெல்லாம் பார்த்து இன்புறக்கூடாது, அதாவது சந்தோஷப்படக்கூடாது. அன்னைக்கு என்னெல்லாம் கஷ்டப்படுத்தினேன், இன்னைக்கு உன் நிலைமையை பாருன்னு நம்ம அதை அந்த நிலையே குறிப்பிட்டு மனதிற்குள் நினைச்சாலோ பேசினாலும் தரித்திரம் வந்துடும். அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க படுக்கை நிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழலோ அல்லது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழலோ மீள முடியாத மிகப்பெரிய துன்பத்தில் இருக்கக்கூடியதை பார்த்து ரசித்தால் தரித்திரம் வந்துடும். அதே மாதிரி பிரேத தோஷம், அதாவது ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அதை போய் நம்ம பத்தியா எனக்கு எதிரியா இருந்தாங்க இப்போ இறந்து போயிட்டாங்க சந்தோஷம்டா பா ஒழிஞ்சான் நம்ம எதிரி அப்படின்னு பிரேதத்தை பார்த்து, பிரேதம்னா உடம்பு, அந்த இறந்து போன உடம்பு, அதை பார்த்து யாராவது இந்த மாதிரி ரசித்தால், ஒரு சந்தோஷம் மேற்கொண்டால் அவங்களுக்கும் தரித்திரம் வந்துடும். அப்போ தரித்திரம் எப்படிலாம் இருக்கு பாருங்க. இந்த தரித்திரங்களெல்லாம் நாம கண்ணால் பார்த்தாலோ அதை ரசித்தாலோ தரித்திரம் வந்துடும். அதனால இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்படி தரித்திரம் ஒருவேளை நான் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாமல் நான் வந்து ஒரு பெண்ணுடைய அந்தரங்க பகுதியை தெரியாமல் நான் ரொம்ப நேரம் பார்த்து ரசிச்சுட்டேன், இல்லை ஒரு ஆண் அவருடைய இதை ரசிச்சுட்டேன் சம்மதம் இல்லாமல், இல்லை இந்த மாதிரி ஒரு பிரேதத்தை பார்த்துட்டேன், இல்லை இந்த மாதிரிலாம் நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரிலாம் பண்ணிட்டோம், இதுக்கெல்லாம் இப்போ என்னதான் பலன்னா இதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம் ஏற்கனவே. இல்லைனாலும் விரைவில் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுறோம், இல்லை இதுக்கு அடுத்த வீடியோவே கூட தேவைன்னா நம்ம பண்ணிக்கலாம். அது இந்த மாதிரிலாம் நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம்னா சரி பண்ணுறதுக்கு வழி இருக்குது. ஆனால் சரி பண்ணுறதுக்கு வழி இருக்குங்கிறதுக்காக இதை செய்யக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். தெரியாமல் செஞ்சுட்டோம் பண்ணலாம். இப்போ தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஓகே இது மாதிரி பார்த்துருவோம், சுவாமிஜி அக்னிருத்ரன் சாமிஜி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காரு, பார்த்துட்டு போய் அதை பண்ணிக்கலாம்னா அதுக்கு பலன் இருக்காது. தெரியாமல் முன்னாடி நடந்துருச்சு, இனிமேல் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோவை நான் தொடர்ந்து அடுத்த வீடியோவே இதுக்கு என்ன சாந்தி பண்ணலாங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். நான் சொன்னதை மனதில் வச்சு கவனம் எடுத்து பிறருக்கும் சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷம், நல்லது. பிறருக்கு நல்ல விஷயங்களை சொல்லும்போது பலன் அதிகம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
Kamakhya Rudra Peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.